ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லோரும் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு ஷெட்யூல் தந்துடுவேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கடினமான டாப்பிக்கை தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கடினமாக உள்ளதை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஈஸியாக உள்ளதை படிச்சுக்கலாம். கலைச்சொற்கள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ கலைச்சொற்கள் வந்து எப்படி படிக்க போகிறோம்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து shortcut தான் வந்து படிக்க போகிறோம். ஆனால் அதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. அதுக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு சில ஒப்பீனியன் வந்து இதில் கேட்டிருக்கேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை இந்த வீடியோவில் வந்து கமெண்டில் பகிர்ந்து கொள்ளும். ஓகேவா? என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ கலைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா டோட்டலாக வந்து பதினாலு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது பக்கங்கள், ஒரு சிலதை வந்து அறநூற்றி தொண்ணூறு, இந்த மாதிரி வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது அறநூற்றி ஐம்பது இப்படி இருக்கும். அப்போ ஒரு பக்கத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கலைச்சொல்லாவது இருக்குது. ஆவரேஜாக டோட்டல் கலைச்சொல் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் டு மூணு லட்சம் கலைச்சொற்கள் இருக்கும். ஓகேவா? இதில் நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நான் வந்து shortcut ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா மருத்துவவியல் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதுக்கான shortcut பேஜஸை வந்து காமிக்கிறேன். மருத்துவ கலைச்சொற்கள் இதுக்கு ரெண்டு விதமான shortcut வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது என்ன ரெண்டு விதமாக ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த பேஜில் உள்ள எல்லா சொல்லுக்குமே வந்து shortcut வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா சொல்லுக்குமே அந்த ப்ளூ கலரில் உள்ளது வந்து shortcut எல்லா சொல்லுக்குமே வந்து க்ரியேட் பண்ணியிருப்பேன். இப்படி க்ரியேட் பண்ணும்போது இப்போ மூணு லட்சம் சொல் இருக்குது பதினாலு டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா அந்த மூணு லட்சம் சொல்லையும் வந்து நம்ம டைம் தான் இருக்கே அப்படின்னு சொல்லி shortcut வச்சு படித்தாலுமே அது ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறதுங்கிறதெல்லாம் சாத்தியம் கிடையாது. அப்படி யோசிச்சுட்டு நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி இப்படி வந்து க்ரியேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா என்னென்னா காமனான சொல்லை எடுத்து அதுக்கு வந்து shortcut. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அப்டமன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்டமன் ரிலேட்டடாகவே ஒரு இருபத்தைந்து வார்த்தைகள் வந்து காமனாக வருது. அப்போ அது வந்து வயிறு சம்மந்தப்பட்டது தான். அப்டமன் ரிலேட்டடாக இருபத்தைந்து வார்த்தைகள் காமனாக வருது. அப்போ அந்த ஒரு வார்த்தைக்கு நம்ம வந்து shortcut வச்சுக்கிட்டு மீதி இருபத்தைந்து வார்த்தைகளை வந்து நம்ம இதை வச்சு நம்ம வந்து அதில் ஆன்சர் பண்ண முடியும்.
அதே மாதிரி எல்லாத்துக்குமே பண்ணியிருக்கேன். அதே காமனாக இல்லாத வார்த்தைகளுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பேன். ஓகேவா? காமனாக உள்ள வார்த்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பேன். காமனாக இல்லாத வார்த்தைகளுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி ஒரு சமயம் ரெடி பண்ணால் ஈஸியாக இருக்கும்னு தோணுச்சு. இது மாதிரி ரெடி பண்ணேன். நீங்கள் வந்து கேட்கலாம், இந்த காமனாக உள்ள வார்த்தைகளையே வந்து கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அது வந்து ரேராக அப்படியே கொடுத்தாலும் ஏதாவது ஒரு கொஸ்டின் தான் அந்த மாதிரி மாட்டும். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி காமனாக உள்ள வார்த்தைகளே வந்து நமக்கு மாட்டாது. இப்போ வந்து ரேக் அந்த பாறை கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது மாதிரி ரேராக ஒரு கொஸ்டின் தான் அந்த மாதிரி மாட்டும். எல்லாத்துக்குமே இந்த காமனாக உள்ள வார்த்தைகளில் மாட்டாது. அதனால் இப்படி ஒரு வேலை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது ஒன்று. அடுத்து தமிழ் அகரமுதலி, இதுவும் வந்து shortcut வந்து ரெடி பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மூணு பிடிஎஃபையும் வந்து கீழே இருக்கிற Telegram லிங்கில் வந்து ஷேர் பண்ணி விட்றேன். இந்த மூணு பிடிஎஃபையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அங்கே வந்து Telegram link வந்து லாக் பண்ணி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த யூடியூப் வீடியோ கமெண்ட்லேயே வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளவும். உங்களுடைய ஒப்பீனியன் தெரிஞ்சால் தான் நான் கரெக்டாக வந்து கொண்டு போக முடியும். ஏன்னா படிக்கிறது நீங்கள். ஓகேவா? நான் வந்து ரெடி என்ன தான் வந்து shortcut ரெடி பண்ணி கொடுத்தாலும் உங்களுக்கு அது மைண்டில் நிற்கிதா அப்படிங்கிறதையும் நான் பார்க்கணும். நான் பார்க்காம நான் பாட்டுக்கு என்னதானு அதை வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து கலைச்சொற்கள் வந்து இந்த இப்படி போகிற வே ஓகேவா இருக்குமா, இல்லை இப்படி போகிறது வந்து எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் இப்படி போகிறது வந்து ரிஸ்க்குன்னு தான் எனக்கு தோணுது. ரெடி பண்ணுற எனக்கும் கஷ்டம், இதுவுமே ரெடி பண்ணுறது கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து இதை கூட வந்து நீங்கள் படிக்கிறது ஓரளவு படிக்கலாம். ஆனால் இந்த ஆப்ஷன் வந்து எனக்கு எந்த அளவுக்கு படிக்க முடியுங்கிறது தோணலை. அதனால் உங்களுடைய ஒப்பீனியனை வந்து கேட்குறேன். நீங்கள் வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிஎஃப் எல்லாம் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, மெஜாரிட்டியாக என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.